புரட்டாசி மாதம் அப்படின்னாவே ரொம்பவும் சிறப்புவான ஒரு மாதங்க. பெருமாளுக்கு உகந்த மாதம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யக்கூடிய, தர்ப்பணம் செய்யக்கூடிய ஒரு உகந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் இருக்குதுங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாளுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடியதுங்க. பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாளை வழிபாட்டு பெருமாளுடைய அனுகிரகத்தை பெறக்கூடிய ஒரு மாதமாக செயல்படக்கூடியதுங்க. இந்த புரட்டாசி மாதத்துல மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று இருக்குதுங்க. அது என்ன அப்படின்னா மகாலய அமாவாசை அப்படிங்கிறது. பொதுவாக அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே ரொம்ப ஒரு விசேஷமானது. அதுல 3 அமாவாசை வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. இந்த 3 அமாவாசையும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடிய அமாவாசையாக இருக்குதுங்க. அதுல மிகவும் சிறப்பு வாய்ந்த அமாவாசை தான் இந்த புரட்டாசி அமாவாசை. இந்த புரட்டாசி அமாவாசையில பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசைக்கு வருவதற்கு முன்பு ஒரு 15 நாட்கள் வந்து விரதம் இருந்து நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான நாளாக கருதப்படுதுங்க. இந்த 15 நாளும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் ஒரு சைவ சாப்பாடு மட்டும்தான் சமைக்கணும், சாப்பிடணும். அசைவத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது. வீட்டில் ஒவ்வொரு நாளும் விளக்கேற்றி முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்யணும். இந்த 15 நாளும் வீட்டு வாசல்ல கோலம் போடக்கூடாது. ஏன் அப்படின்னா வைகுந்தத்தை விட்டு நம்மளுடைய முன்னோர்கள் இந்த பூலோகத்தை தேடி நம்மளை தேடி நம் இல்லத்துக்கு வரக்கூடிய நாட்கள்கள் இந்த 15 நாளும். அப்படி கோலம் போட்டோம் அப்படின்னா அந்த கோலம் வந்து முன்னோர்களை நம் இல்லத்திற்கு வரவிடாம ஒரு தடையாக இருக்கும். அதனால இந்த 15 நாளும் அமாவாசை வர வரைக்கும் கோலம் போடக்கூடாது அப்படிங்கிறாங்க. இந்த 15 நாள் வீட்டுல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா சைவ உணவு மட்டும் சமைக்கணும், தினமும் குளிக்கணும். காலை 6 மணியில இருந்து மாலை சூரியன் அஸ்தமாகிறதுக்குள்ள முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்யணும். சமைத்து வீட்டில் சமைத்து காகத்திற்கு சாப்பாடு வைக்கணும். அப்புறம் இந்த விரதம் இருக்கக்கூடிய நாட்கள்ல என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முடி வெட்டக்கூடாது, நெகம் வெட்டக்கூடாது, எந்த ஒரு சுபகாரிய நிகழ்ச்சிகளும் இல்லத்தில் நடத்தக்கூடாது, கேளிக்கை நிகழ்ச்சிகளை தவிர்க்கணும், வேற ஊர்களுக்கு பிரயாணம் செய்வதையும் தவிர்க்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இருக்கக்கூடாது. வீட்டில் முன்னோர்களை நினைத்து நம்ம வழிபாடு செய்து கொண்டே இருக்கணும். ஏன்னா முன்னோர்களை நினைக்கும் பொழுதுதான் இந்த 15 நாளும் இந்த பித்ருக்கள் வந்து நம்மளுடைய இல்லத்திற்கு வந்து நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் கஷ்டங்களையும் நிவர்த்தி செய்து நமக்கு பரிபூரண ஒரு ஆசீர்வாதத்தை வந்து வழங்குவார்கள் அப்படிங்கிறாங்க. காகத்துக்கு ஏன் சாப்பாடு வைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பசியாக வருவாங்களாம். அப்படி பசியோடு வரும் பொழுது நம்ம சமைத்து அசைவ சாப்பாடை தவிர்த்து சைவ சாப்பாடு வைக்கும் பொழுது அந்த சாப்பாடை எடுத்துக்கொண்டு அவங்களுடைய பசியை போக்கி அந்த பித்ருக்கள் மனசுல ஒரு சாந்தம் ஏற்பட்டு மகிழ்ச்சி ஏற்பட்டு நமக்கு பரிபூரண ஆசீர்வாதத்தை வழங்குவார். நாங்கள் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபாடு செய்யலை அப்படிங்கிறவங்க நாளைக்காவது கட்டாயம் இந்த மகாலய அமாவாசை அன்று காலையில எழுந்து நீராடி வீட்டில் சைவ உணவு சமைத்து அந்த உணவை காகத்திற்கு வைத்து வழிபாடு செய்யலாம். கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். நம்மால முடிந்த தானங்கள் செய்யலாம். அந்த தானங்கள் கொடுப்பதன் மூலம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் இறைவனுடைய ஆசீர்வாதமும் அனுகிரகமும் நமக்கு கிடைக்குங்க அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் தானம் செய்ய முடியாதவங்க வேறு என்ன செய்யலாம் அப்படின்னா, சாதாரணமாக வீட்டில் சமைச்சு அந்த சாப்பாட்டை எடுத்துக்கொண்டு போய் தானம் கொடுக்கலாம். பசுவை ஒரு முறை சுற்றி வரலாம். பசுவிற்கு வாழைப்பழம், அகத்திக்கீரை கொடுக்கலாம். இல்லை பச்சை அரிசியில சர்க்கரை கலந்து எள்ளு கலந்து அந்த அரிசியை பசுவிற்கு கொடுத்து பசுவினுடைய அருளாசியை பெறலாம். முன்னோர்களை நினைத்து அன்று வீட்டில் வழிபாடு செய்யலாம். புண்ணிய தலங்களுக்கு சென்று அங்கு நீராடி பித்ருக்களை வழிபாடு செய்யலாம். இறைவன் ஆலயங்களுக்கு சென்று சிவபெருமானுடைய ஆலயம், பெருமாளுடைய ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யலாம்.